சுவீட் பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் அரை கப்பு வேர்க்கடலை எடுத்து வறுத்துக்கிட்டேன். கால் கப்பு எள் எடுத்து வறுத்துக்கிட்டேன். இப்போ நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டு தேங்காய் ஒரு கப்பு துருவின தேங்காய் சேர்த்து வறுத்தாச்சு. இப்போ அடுத்து ஸ்டவ்வில் இன்னொரு கடாய் வச்சு வெல்லம் கால் கிலோ சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து தண்ணி முழுகிற அளவுக்கு சேர்த்து நல்லா வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த ஜாமான்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாமே வெல்லத்தோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொழுக்கட்டை மாவு அரை கிலோ எடுத்திருக்கேன். அதை சுடு தண்ணி காய வச்சு உப்பு நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம உருண்டை பூர்ணத்தை உருண்டை பிடிச்சி கொழுக்கட்டை மாவை வச்சு கொழுக்கட்டை அச்சில் வச்சு நம்ம கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்கட்டுன்னு வாழை இலை போட்டு நம்ம செஞ்ச கொழுக்கட்டையெல்லாம் அதில் வச்சு வே பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம்.